வாழ்க்கையில ஓடி ஓடி சம்பாதிக்கிறது நம்ம நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும், நம்ம சந்ததியினர் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். இப்படி சேர்த்த காசை சில பேர் என்ன பண்றோம்னு தெரியாம கண்மூடித்தனமா செலவு பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு குடும்பம் கெடுறதுக்கு இரண்டு முக்கியமான விஷயம், அது அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் எதுனா மது மாது. மது மாது மோகத்துல முழுகி நம்ம சம்பாதிச்ச பணமா இருக்கட்டும், பெற்றோர் சம்பாதிச்ச பணமா இருக்கட்டும், அதை வீணடிச்சா என்ன ஆகும்னு விவரிக்கிற ஒரு அருமையான கதை மகாபாரதத்துல இருக்கு. நீங்க இணைந்திருக்கிறது உங்க Harsa Storytell சசியுடன். வாங்க கதைக்குள்ள போகலாம். தேவலோகத்துல ரெண்டு சகோதரர்கள் வாழ்ந்துட்டு வராங்க. இவங்க ரொம்ப அழகானவங்க, அதே போல அறிவிலும் சிறந்தவங்க. இவங்க யாரு அப்படின்னு பார்த்தா குபேரனோட மகன்களான நளகூபன், மணிக்ரீவன். என்னதான் அறிவுல சிறந்தவங்களா இருந்தாலும் செல்வ செழிப்பால அவங்க மது மாது பிரியர்களா மாறிடுறாங்க. தந்தையோட செல்வத்தை தாறுமாறா செலவழிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு நாள் குடிச்சிட்டு கந்தர்வ பெண்களோட சேர்ந்து ஒரு ஆற்றங்கரையில பொழுத போக்கிக்கிட்டு இருக்காங்க. செய்யக்கூடாத வேலைகள் எல்லாம் அந்த இடத்துல அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த பக்கமா naradar வந்துட்டு இருந்தாரு. அவரை பார்த்ததும் அந்த பெண்கள் அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. போதையில இருந்த குபேரபுத்திரர்களுக்கு நாரதரை அடையாளம் தெரியல. யாரோ அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க, உனக்கு என்ன தைரியம் இருந்தா எங்களோட மகிழ்ச்சியை நீ கெடுப்ப, அந்த பெண்களை அழைச்சிட்டு வராட்டினா உன்னை நாங்க தண்டிப்போம் அப்படின்னுட்டு தகாத வார்த்தையில பேச ஆரம்பிக்கிறாங்க. naradar பொறுத்து போறாரு. ஆனா அவங்க அவங்களோட எல்லையை மீறுறாங்க. அதனால கோபமடைஞ்ச naradar குடிச்சிட்டு எந்த ஒரு சுய உணர்வும் இல்லாம மரம் மாதிரி இருக்கிற நீங்க மருத மரங்களா மாறுங்க அப்படின்னுட்டு சபிச்சிடுறாரு. அதுக்கு அப்புறம் தான் அவங்க அவங்களுக்கு முன்னாடி நிக்கிறது naradar அப்படின்ற உண்மையை புரிஞ்சுக்கிறாங்க. அதனால அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அவர்கிட்ட சாப விமோச்சனம் கேட்கிறாங்க. naradar அவங்க மன்னிப்பு கேட்கவும் அவங்க சாபத்துக்கான விமோச்சனத்தை சொல்றாரு. மகாவிஷ்ணு பூமியில கிருஷ்ணரா அவதரிப்பாரு, அப்ப உங்களுக்கு விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்னுட்டு naradar சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு. நாரதரோட சாபத்தால இந்த இரண்டு சகோதரர்களுமான நலகூபனும் மணிக்ரீவனும் பூலோகத்துல மருத மரங்களா உருவம் எடுத்து அங்க பல காலம் காத்துட்டு இருக்காங்க கிருஷ்ணரோட வருகைக்காக. கிருஷ்ணருக்கு பிறந்தப்புறம் அவர் செய்த லீலைகள் அதிகம். அதுல ஒண்ணுதான் இவங்களுக்கு கொடுத்த சாப விமோச்சனம். அது எப்படின்னு இப்ப நம்ம பார்ப்போம். ஒரு சமயம் யசோதை வழக்கம் போல அவங்களோட இல்லத்துல கோபிகை பெண்களோட தயிர் கடைஞ்சிட்டு இருக்காங்க.
அப்ப அங்க வந்த குறும்புக்கார கண்ணன் வழக்கம் போல தயிர் பானையை உடைச்சிட்டான். கோபிகை பெண்கள் யசோதை கிட்ட கண்ணனோட குறும்புகளை பற்றி அப்பப்ப குற்றம் சுமத்துவாங்க. ஆனா அதை எதையுமே யசோதை நம்பல. காரணம், கண்ணன் வந்து குறும்புகளை செஞ்சுட்டு எதுவுமே அறியாதவன் போல யசோதையோட அருகில வந்து அப்பாவை போல அமர்ந்துக்குவாரு. ஆனா இப்ப கண்ணன் செய்த குறும்ப யசோதை நேர்ல பார்த்துட்டாங்க. கண்ணன் மீது அவங்களுக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சு. அவனை தண்டிக்க துரத்தி கொண்டே போனாங்க. அருகில நெருங்கி அவனை அடிக்க தனது கையை ஓங்குனாங்க. ஆனா கண்ணனை அவங்களால அடிக்கவே முடியல. அவங்களுடைய கையை தானாவே கீழே இறங்கிடுச்சு. ரொம்ப பாடுபட்டு அவனை பிடிச்சிட்டாங்க. குறும்புகள் செய்யும் கண்ணனை எங்கேயும் நகர விடாதபடி பண்ணணும் அப்படின்னுட்டு உரல்ல கட்டி வைக்க முடிவு செஞ்சு அவனை உரலுக்கு அருகே கொண்டு போறாங்க. அங்க இருந்த துண்டு கயிறுகளை எடுத்து அதையெல்லாம் இணைச்சு கண்ணனை கட்ட முயற்சிக்கிறாங்க. ஆனா கண்ணன் செய்த மாயத்தால அந்த கயிறு அவனை கட்ட முடியாத அளவுக்கு சிறிதாகிட்டே போச்சான். திரும்பியும் சில துண்டு கயிறுகளை எடுத்து கண்ணனை உரலோட கட்ட முயற்சி செய்யறாங்க. மீண்டும் அந்த கயிற்றோட அளவு கண்ணனோட சக்தியால சிறியதாகி போயிடுச்சு. விடாம யசோதை முயற்சி செய்து கொண்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சோர்ந்து போய் அமர்ந்துட்டாங்க. கண்ணனுக்கு தன்னோட அம்மாவை பார்க்க பாவமா இருந்துச்சு. அதனால யசோதை தன்னை அடுத்த முறை கட்ட முயற்சிக்கும் போது அவங்க கிட்ட கட்டுப்பட முடிவு செய்தாரு கிருஷ்ணர். யசோதை இப்ப மீண்டும் கயிறுகளை எடுத்து கட்டி அந்த கயிற்றால கண்ணனை கட்டினாங்க. கயிற்றோட மறுமுனைய அங்கிருந்த ஒரு உரல்ல கட்டிட்டாங்க யசோதை. கட்டுண்ட கண்ணன் எதுவும் அறியாதவன் போல அங்கே உட்கார்ந்துட்டு இருந்தாரு. குறும்பு செய்யாமல் இங்கே இரு, என்னுடைய வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு உன்னை அவிழ்த்து விடுகிறேன் அப்படின்னு சொன்ன யசோதை தன்னோட வேலைகளை பார்க்க உள்ளே போயிட்டாங்க. இது வரைக்கும் அம்மா முன்னாடி எதுவுமே தெரியாத பிள்ளை போல இருந்த கண்ணன் அவங்க நகர்ந்த உடனே இருந்து நகர ஆரம்பிக்கிறாரு. கண்ணன் ஒரு காரணத்திற்காக தான் உரல்ல தன்னை கட்டுமாறு செய்தார். யசோதா அங்கிருந்து அகன்றதும் கண்ணன் தவழ ஆரம்பிக்கிறாரு. நிமிர்ந்து நின்ற உரலானது கீழே சாஞ்சிடுச்சு. அதை அப்படியே இழுத்துக்கிட்டு தோட்டத்திற்கு போறாரு. சாபம் பெற்ற அந்த இருவரும் நலகூபனும் மணிக்கிரீவனும் இப்ப கோகுலத்துல நந்தகோபனோட வீட்டு தோட்டத்துல மருத மரங்களாகி நின்னுட்டு இருக்காங்க. இருவருக்கும் சாப விமோசனம் தர வேண்டி கண்ணன் உரலை இழுத்துக்கிட்டு மருத மரங்களுக்கு இடையில பூந்து போறாரு. கண்ணன் அந்த மரத்துக்கு நடுவுல பூந்து வெளியில வந்துட்டாரு. ஆனா உரலானது ரெண்டு மரங்களுக்கு இடையில அகப்பட்டுக்குச்சு. கண்ணன் தன்னோட யோக பலத்தை பயன்படுத்தி உரலை இழுத்தாரு. அப்ப இரண்டு மரங்களும் வேரோடு சாஞ்சிடுச்சு. மருத மர உருவுல இருந்த நலகூபனும் மணிக்கிரீவனும் சாபம் நீங்கி தங்களோட சுயரூபத்தை அடையிறாங்க. தங்களுக்கு சாப விமோசனம் தந்த கண்ணனை இருவரும் வணங்கி நிற்க கண்ணன் இருவருக்கும் அறிவுரைகளை வழங்கி அனுப்பி வைக்கிறாரு.
அவங்களும் கண்ணன் கிட்ட, எங்க தந்தை சேர்த்து வச்ச செல்வத்தோட மதிப்பு தெரியாம அதை நாங்க வீணாக செலவு செஞ்சிட்டோம், அதுக்கான பாவத்தையும் நாங்க அனுபவிச்சிட்டோம், இனி இந்த தவறை நாங்க செய்யவே மாட்டோம் அப்படின்னுட்டு கண்ணனை வணங்கி அங்க இருந்து கிளம்பிடுறாங்க. மரங்கள் கீழே விழும் பெருஞ்சத்தத்தை கேட்டு அனைவரும் தோட்டத்திற்கு ஓடி வராங்க. கண்ணன் எதுவும் அறியாதவன் போல விளையாடி கொண்டிருந்தான். யசோதை அவனை வாரி அணைச்சு முத்தமிட்டு மகிழ்ந்தாங்க. இப்படிதான் பெற்றோர்களோட பணத்தை என்ன செய்யறோம் ஏது செய்யறோம், நல்ல வழிக்கு செலவு பண்றோமா கெட்ட வழிக்கு செலவு பண்றோமான்னு தெரியாம செலவழிச்சா இப்படி மரங்களாதான் பிறப்பாங்களா. இது கருட புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. எந்தெந்த பாவம் செய்தா என்னென்ன பிறப்பு இருக்கும் அப்படின்றதுல இந்த மாதிரி தீய செயல்கள் செய்தா அவங்க முட்செடிகளா பிறப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. நல்ல வினைகளை செய்தா அவங்க கனி கொடுக்கும் பழமரங்களாக பிறப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இது போல மேலும் கதைகளை தெரிஞ்சுக்க இந்த சேனலை மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சிடுங்க. நன்றி, வணக்கம்.